ஆண்டவராய் இயேசு நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்துவை பின்பற்றுகிற நாம நிறைய நேரங்களில் மனுஷங்கிட்ட இருந்து நமக்கு அப்ரூவல் வரணும், மனுஷங்க என்னை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம வேலை பார்க்குற இடத்துல, குடும்பத்தில், நம்ம இருக்கிற சொசைட்டியில் நம்மளை பற்றி ஒரு சிலர் நல்லா பேசினா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனால் நிறைய நேரங்களில் நம்மளுடைய நினைப்புகள் நம்ம வாழ்க்கையில் நிறைவேறுவதே இல்லை. வசனம் சொல்லுது பாருங்களேன், இயேசு கிறிஸ்து எப்படி சொல்லுகிறார்? லூக்கா சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 22-23 வசனங்களை பார்த்தீங்கன்னா, மனுஷகுமாரன் நிமித்தமாக ஜனங்கள் உங்களை பகைத்து, உங்களை புறம்பாக்கி, உங்களை நிந்தித்து, உங்கள் நாமத்தை பொல்லாததென்று தள்ளிவிடும் போது நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். அந்நாளிலே நீங்கள் சந்தோஷப்பட்டு களிகூருங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். அவர்களுடைய பிதாக்கள் தீர்க்கதரிசிகளுக்கும் அப்படியே செய்தார்கள். பாருங்க, நிறைய நேரத்தில் நம்ம மனுஷங்களுடைய அப்ரூவலுக்காக மனுஷங்கிட்ட இருந்து வர வேண்டிய நல்ல பேரை எடுக்கணும்னு நம்ம பிரயாசப்படும் போது மனுஷகுமாரன் நிமித்தமாகவே நம்மை பகைப்பார்களாம், நம்மளை புறம்பாக்குவார்கள். நாம் என்னைக்கெல்லாம் பகையை ஃபேஸ் பண்ணுறோமோ அல்லது ஆண்டவருடைய நாமத்துக்காக தள்ளி விடுதலை ஃபேஸ் பண்ணுறோமோ, ரிஜெக்ஷனை ஃபேஸ் பண்ணுறோமோ, நிந்தனையை பார்க்கிறோமோ, அப்பொழுதெல்லாம் நாம் என்ன செய்யணுமா? ரிஜாய்ஸ் பண்ணணுமா, நம்ம சந்தோஷப்படணுமா. ஆனால் நம்ம மனுஷ இயல்பு சந்தோஷப்படுவதில்லை. நிறைய முறையில் நம்ம துக்கப்படுகிறோம். ஆண்டவர் இங்கே ராஜ்யத்தின் உபதேசத்தை பண்ணி கொண்டிருக்கிறார். உங்கள் பேரை பொல்லாதது என்று சொல்லும்போது ஜனங்க சொல்லுவாங்க, இவன் பொல்லாத ஆளுப்பா, இவன் கூட சேராத, அவன் சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும். 4 காரணத்தினால நம்ம சந்தோஷப்படணும். நம்பர் 1, ஏன் நம்முடைய சூழ்நிலை எதிராய் வரும்போது நாம் ஏன் சந்தோஷப்படணும் அப்படின்னு சொன்னால், we trust in God's ultimate justice. நாம் ஆண்டவருடைய அளவில்லாத நீதியின் மேலே நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கிறோம். மனிதர்களுடைய அப்ரூவலை காட்டிலும் தேவனுடைய அப்ரூவலை நாம் என்ன செய்கிறோம்? நம்புகிறோம். அதனால நாம் சந்தோஷப்பட்டு களி கூற வேண்டும். This world is not our final destination. Our home is in heaven. இந்த உலகம் நம்முடைய முடிவு அல்ல. இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் சொல்லுவது அது உண்மையாக போவது இல்லை. பரலோக தேவன், பரலோகத்தில் நம்முடைய பலன் மிகுதியாய் இருக்கும். பரலோகம்தான் நம்முடைய வீடு என்பதை அறிந்து, பரலோக பிதா என்ன சொல்லுகிறார் என்பதை நீங்கள் அறிந்து செயல்பட வேண்டும். Faithful servants were willing to endure hardship. பாருங்க, உண்மையுள்ள தீர்க்கதரிசிகள் போராட்டத்தை, தங்களுக்கு வந்த பாடுகளை சகித்தார்கள். அதே போல நாமும் சகிக்கும் போது ஆண்டவர் நமக்கு பலன் தருகிறார். You are not alone in your sufferings. நீங்க உங்க வேதனையில நீங்க தனிமையாக இல்லை. ஆண்டவர் உங்களை பார்க்கிறார். ஆண்டவர் அதை அறிந்திருக்கிறார். ஆண்டவர் பலன் தருவார். நம்ம நிறைய நேரங்களில் மனுஷங்களுடைய அப்ரூவலுக்காக கவலைப்படுறோங்க. கவலையை விட்டு தள்ளுங்க, சந்தோஷப்படுங்கள். பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.